Hi friends, welcome to JKNTAMIL channel. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தி அண்டு டேஸ்டியான கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கொள்ளு ரசம் நெஞ்சு சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு லெமன் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு கெடாய் வச்சுக்கலாம். அதில் 50 கிராம் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பருப்பை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, 10 பல்லு பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரசத்துக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளியை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். 2 பட்டை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரசப்பொடியை கூடவே சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். ரசம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.